எல்லாருக்கும் வணக்கங்க. நான் அந்த பகல pahalgam attack நடந்தது இல்லையா காஷ்மீரில், அதில் அதை பற்றி ரெண்டு மூணு அப்டேட்ஸ் நியூஸில் வந்திருக்கு. அதை பற்றி சொல்லலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து pahalgam attack வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி terrorist என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இங்கே பகல்கம்க்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் ஃபிஃப்டீன்த் வாக்குலேயே வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அது வந்து இருந்து கொஞ்சம் அப்படி எல்லா இடம் இடம்லாம் ரெண்டு மூணு இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு இடம் வந்து அம்யூஸ்மெண்ட் பார்க், எந்த இடத்துல attack பண்ணலான்னு. அது வந்து மார்க்கெட் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்காம் அங்கே பகல்கமில். அந்த பார்க்கில் வந்து attack பண்ணலான்னு பிளான் போட்டிருந்துருக்காங்க. அங்கே போய் பார்த்துருக்காங்க. பார்த்தா செக்யூரிட்டி வந்து பயங்கரம் டைட்டாக இருந்திருக்கு. மோரோவர் அங்கே மக்கள்லாம் ரொம்ப வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறனால attack பண்ணால் கண்டிப்பாக நம்ம மாட்டிப்போம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்த அவாய்ட் பண்ணிட்டு இந்த பகல்கமில் வந்து செக்யூரிட்டியும் கம்மி இல்லை ரொம்ப, அப்புறம் மக்கள் வந்து தப்பிச்சு ஓட முடியாத அளவுக்கு வந்து ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கிறனால இந்த பைசரன் வேலியை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. இவங்க ரெண்டு மூணு நாளாக அங்கேயே இருந்து அந்த எல்லாத்தையும் என்னென்ன இருக்குது, எந்தெந்த மெயின் காரணம் வந்து செக்யூரிட்டினால தான் வந்து அந்த இடத்த வந்து மீதி ரெண்டு இடத்தையும் வந்து அவங்க அவாய்ட் பண்ணதுக்கு காரணம். இங்கே செக்யூரிட்டி இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு இவங்க வந்து மாட்டிக்க மாட்டாங்கங்கிற அந்த தைரியத்தில் இந்த இதை இந்த மாதிரி வேலையை பண்ணியிருக்காங்க. இந்த ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு இது என்ன இருக்குன்னா, பாகிஸ்தான் இந்தியன் நேஷ்னல்ஸ்லாம் பாகிஸ்தானில் இருக்கிறவங்கலாம் இங்கே வந்துட்டாங்க. அதை வந்து நம்ம மக்கள் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்குச்சு. பட் ஆனால் இங்கே என்ன போட்டிருக்காங்க நியூஸில் அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய ஓன் சிட்டிசன்ஸையே வந்து ஏற்றுக்க மறுக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த கார்கில் வாரில் வந்து அந்த ஆர்மி மென்லாம் இறந்தது வந்து எங்கள் ஆர்மி மென்னே கிடையாது அப்படின்னு வந்து நம்ம இது பாகிஸ்தான் வந்து சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுருச்சு. அந்த மாதிரி வந்து இவங்க மக்களையுமே எங்கள் மக்கள் இல்லைன்னு சொல்லி எங்கள் பார்ட்ரு அட்டாரி வாகா பார்டர்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தானி நேஷ்னல்ஸ் எல்லாம் அங்கே போகிறதுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எங்களுக்கு போகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால் வந்து குழந்தைங்கள்லாம் இருக்குது, இவங்க த ஒரு terrorist வந்து தப்பு பண்ணதுக்கு எங்களை வந்து நான் சாம் பொதுமக்களை வந்து எதுக்கு வந்து ப இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த மாதிரி கேட்குறாங்க. இதில் வந்து ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஒரு ஒரு லேடி சொல்கிறாங்க இந்த மாதிரின்னு, இது இந்த மாதிரி இவங்க வந்து பண்ணுறதுனால பாஸ்போர்ட்லாம் இந்த மாதிரி வீசா இந்த இதெல்லாம் வந்து நே லாங் டேர்ம் வீசாலாம் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் அங்கே போகணும், குழந்தைங்கள்லாம் இங்கே இருக்குது, இந்தியன் பா இருக்குது அப்படின்னா வந்து நே சிட்டிசன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் குடும்பம் வந்து பிரியுது, ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் தனியாக இருக்காங்க, குழந்த அம்மா விட்டு பிரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து அங்கே செக்யூரிட்டிகிட்ட கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு இனி வந்து ஆர்டர் வரல, அது ஆர்டர் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்டர்கிட்ட இருக்கிற வந்து அந்த இதை வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போயிட்டோம் நாங்கள். பட் வந்து ஆறு மணிக்கு வந்து போனால் ஏழு மணி எட்டு மணிங்கிறாங்க, பன்னெண்டு மணிங்கிறாங்க, திறந்துருவோன்னு மூணு மணிங்கிறாங்க. சாயந்தரம் ஏழு மணி ஆகி திறக்கலைன்னு சொல்லி ரொம்ப வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தானிஸு, இங்கே காஷ்மீரில் இருக்கிறவங்க. இப்போது புதுசாக வந்து வீடு லாகூரில் இருக்குது, லஷ்கர் இ தைபாவோட சீஃபோட வீடு வந்து லாகூரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக காமிச்சிருக்காங்க. அதில் வந்து எப்படின்னா யாருமே வந்து அங்கே உள்ளே போக முடியாத அளவுக்கு செக்யூரிட்டி, அதாவது பாகிஸ்தான் ஆர்மி, ஐஎஸ்ஐ, லஷ்கர் இ தைபாவோட group அவங்களோட இதெல்லாம் வந்து இவருக்கு வந்து பயங்கரமாக ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் போட்டிருந்தது. அவருக்குன்னு வந்து அது ஆஃபீஸ் பீப்புளெலாம் வரத்துக்கு ஆஃபீஸுன்னு தனியாக இருக்குது, பார்க்குமே அவருக்கு தனியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருந்தது. அங்கே வந்து camera not allowed, phone not allowed, drone அதுவும் நாட் அலோடுங்கிற மாதிரி நியூஸில் வந்திருந்தது. இது பாகிஸ்தான் ஆர்மி என்ன சொல்லுதுன்னா, இவர் வந்து Hafiz Saeed இவர் தான் வந்து சீஃப், லஷ்கர் இ தைபாவோட சீஃபு. இவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது போய் இனி இனிமே வந்து அவர் வந்து லாகூரில் நல்லா வந்து மக்களோட மக்களாக தான் இருக்கார். அவர் எங்க வந்து மறைஞ்செல்லாம் வாழலை, டெரரிசம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக வந்து மறைஞ்செல்லாம் வாழலை அப்படிங்கிறது தான் நியூஸில் சொன்னாங்க. இவர் வந்து நிறைய அட்டாக்ஸில் வந்து இவருடைய பங்கு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இவர் ஜெயிலுக்கெல்லாம் போகல, லக்ஸூரியஸ் லைஃப் நல்லா வந்து ஆடம்பரமான வாழ்க்கை தான் வாழ்கிறாரு, சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, ஃபேமிலியோடு இருக்கார் அப்படிங்கிறதையும் வந்து நியூஸில் காமிச்சாங்க. டீட்டெயில்டாகவே அந்த வீடியோவே காமிச்சாங்க, ஃபோட்டோலாம் போட்டு. இனிமேல் சர்ச் ஆப்ரேஷன்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் இதில் ஃபாரஸ்ட்லலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே எல்ஓசிலலாம் வந்து நல்லா ஃபயரிங்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க பாகிஸ்தான். இது எப்போது முடிவுக்கு வரும் என்ன ஏதுன்னு தெரில. இவர் ட்ரம்ப் அவர் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம இந்தியாவுக்கு வந்து காட் பிளஸ் இந்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்க வந்து பார்டரை செக்யூர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இப்போது வந்த டீட்டெயில்ஸ் இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வேறு ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக அதை ஒரு வீடியோவாக போடுறேன். அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.